செப்டம்பர் 17 டேட்டை பார்த்த உடனே எல்லாருமே பெரியாருக்கு ஒரு பக்கம், modi அவர்களுக்கு ஒரு பக்கம்ட்டு பாஞ்சு பாஞ்சு ரைட்டை போட்டாங்க, பாஞ்சு பாஞ்சு வீடியோ போட்டாங்க. ஆனால் நம்ம வேற ஒரு யூனிக்கான ஒரு வீடியோ போட போகிறோம். ரெண்டு பேருக்கும் இருக்கிற சிமிலாரிட்டிஸை வந்து போட போகிறோம். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். என்னடா modi க்கும் பெரியாருக்கும் போய் சிமிலாரிட்டிஸ் கண்டுபிடிக்கிறே அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஒருத்தர் வந்து நாத்திகத்துக்கு எக்ஸாம்பிள், ஒருத்தர் ஆத்திகத்துக்கு எக்ஸாம்பிள், ஒருத்தர் பகுத்தறிவு பேசுகிறவர், இன்னொருத்தர் ஆன்மீகம் பேசுகிறவர். இந்த பக்கம் இருக்கிற ஐடியாலஜி ஆளுங்கெல்லாம் இவரை வந்து மொத்த மனித இனத்திற்கே எதிரானவர்ன்ற ரேஞ்சுக்கு இவங்க பில்டப் கொடுவாங்க. இந்த பக்கம் ஐடியாலஜி இருக்கிறவங்க இவர் தான் மனித இனத்திற்கு எதிரானவர்ன்ற ரேஞ்சுக்கு ஒரு பில்டப் கொடுப்பாங்க. பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா கும்மிடி பூண்டி தாண்டி இது யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் modi அவர்கள் உலகத் தலைவர்களெல்லாம் போற்றும் பாரத தலைவன் அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாங்க, பாரத தாயின் தவழ் புதல்வன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இந்த ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஆளுங்களுக்கும் என்ன ஒற்றுமை அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் முதல்ல ரெண்டு பேருக்குமான பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நம்ம சொல்லிடுவோம். பெரியாரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து வாழ்த்த வயதில்லை அப்படின்வாங்க. நம்மளுக்கும் பெரியாரை வாழ்த்த வயதில்லை, அதனால வாழ்த்தவில்லை. modi அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கான பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நம்ம சொல்லிடுறோம். பெரியார் வந்து ஒரு பெரிய சமூக சீர்திருத்தவாதி, மக்கள் இயக்கமாக எல்லாம் கொண்டு போனாங்க அப்படின்வாங்க. ஆனால் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கூறியது போல காந்திக்கு அடுத்து எல்லா விதமான திட்டங்களையும் ஒரு மக்கள் இயக்கமாக கொண்டு போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா modi அவர்கள் தான். ஒரு ஸ்வச் பாரத் ஆகட்டும், இல்லை மேக் இன் இந்தியா அப்படின்றாகட்டும், எல்லாமே ஒரு மக்கள் மூலமாகவே கொண்டு போயிட்டு இந்திய மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திட்டமாக அப்படிங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க கூட ஸ்வச் பாரத்துக்கு மீனிங் தெரியுமா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் குப்பை அப்படின்னு ஒன்று இருந்தால் அது டஸ்ட்பினில் தான் போடணும் அப்படின்ற ஒரு கல்ச்சுரல் ஒரு என்ஹான்ஸ்மெண்ட்டாக வந்து modi அவர்கள் ஒரு மக்கள் மூமெண்ட்டாக கொண்டு போயிட்டு ஸ்வச் பாரத் அப்படின்றது நிறைய இடத்துல ட்ரோல் பண்ணால் கூட அது ஒரு மூமெண்ட்டாக மாறினது தான் உண்மை. ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்னாரு. நிறைய பேர் அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது கூட தெரியல. ஆனால் சிம்பிளாக மேக் இன் இந்தியா, இந்தியா வந்து தன்னிறைவு ஆகணும் அப்படின்னு அவர் சொன்னது வந்து பல விதங்களில் இந்தியாவோட மதிப்பை இன்னைக்கு ஏற்றி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மிக மிக முக்கியமாக modi அப்படின்ற ஒரு மனுஷனோட ஜேர்னி, இதைத்தான் பெரியார் கனவு கண்டதாக லெஃப்ட் விங் ஆதரவாளர்கள்லாம் சொல்லுவாங்க. என்னடா இது, பெரியார் வந்து எவ்வளோ பெரிய புரட்சியெல்லாம் பேசினாரு, modi போய் அவருக்கான எக்ஸாம்பிள்னு சொல்றீங்க நீங்கள் நினைக்கலாம். பட் ஒரு விஷயம், ஒரு சாதாரண மனுஷன், ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் டீ விற்றுன்னு இருக்கிற மனுஷன், அதெல்லாம் விட்டுட்டு வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு போய் ஒரு இயக்கத்தில் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்துட்டு பல ஊரில் போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. சாதாரணமாக ஒரு நாடோடி வாழ்க்கை மாதிரி வாழ்ந்துன்னு இருக்காங்க. சாதாரணமாக ஒரு பிளாட்ஃபார்மில் இல்லை ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் தூங்கிட்டு இருக்கிற அந்த ஒரு சின்ன பையன்கிட்ட போயிட்டு அப்படி தட்டி கொடுத்து, இன்னும் சில வருஷத்தில் நீ வந்து இந்த மாநிலத்தோட முதல்வராக, இந்த நாட்டோட பிரதமராக, உலகத் தலைவர்களெல்லாம் உன்னோட அப்பாயின்மெண்ட்டுக்காக இயங்கி கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொன்னால், அந்த சின்ன பையன் என்ன நினைப்பான்னா, எனக்கு இருக்கிற கவலெல்லாம் என்னென்னா, நாளைக்கு இந்த டீ வந்து நான் ஃபுல்லாக விற்றுட்டேன்னா போதும், என்னோட குடும்பம் பசியாறிடும், என்னோட அப்பா அம்மாவுக்கு என்னோட குடும்பத்துக்கு தேவையான கொஞ்சம் காசு அப்படின்றது இந்த டீயை நான் விற்று முடிச்சனாலே போதும் அப்படின்றது தான் அந்த பையனோட கனவாக இருக்கும். ஆனால் ஒரு டீ விற்கக்கூடிய சாமானிய சிறுவன் கூட உலகத் தலைவனாக ஆக முடியும் அப்படின்னு காமிச்சது இந்தியா, இந்தியாவின் narendra modi அவர்கள். இதை தானே பெரியார் ஆசைப்பட்டாரு. ஒரு சாமானிய மனிதனுக்கு, குரலற்றவர்களின் குரலாக இருப்பவர்களுக்கு, குரலே தன்னுடைய குரலையே சத்தமாக பேச முடியாதவர்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பின்தங்கிய வகுப்பினர் அனைவரும் முன்னேறி சாதிக்க வேண்டும் அப்படின்றதுதானே பெரியார் கண்ட கனவா எல்லாருமே வந்து சொல்றாங்க. பெரியார் வந்து கீழ்வெண்மணி படுகொலைக்கு வாயே திறக்கல, அதை விட்டுருங்க. ஆனா இவங்க எப்படி போர்ட்ரே பண்றாங்கன்னா, ஒரு பிற்படுத்தப்பட்ட பிராமண வகுப்பை சாராத சாமானிய மனிதன் உச்சாணி கொம்பில் ஏறி நிற்க வேண்டும் அப்படின்றாங்க. modi நிறைய பேர் பிராமின்னு நினைச்சிருக்காங்க, நிச்சயமாக கிடையாது. ஒரு பிற்படுத்தப்பட்ட ஓபிசி வகுப்பை சார்ந்த ஒரு சாமானிய மனிதன் இன்று பாரத தாயின் தவப்புதல்வனாக, உலகின் நம்பர் 1 லீடராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, அதாவது புத்தின் கூட வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமா இருக்கிறாரு, ஜின்பிங் பல வருஷமா இருக்கிறாரு. ஆனா modi அவர்கள் அதே பல வருஷமாக இருக்கக்கூடிய modi அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கிறார். மற்றவங்கள மாதிரி சர்வாதிகாரமாக ஆட்சி பிடிக்கவில்லை. மக்கள் ஓட்டு போட்டு நேருவுக்கு அடுத்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலே மக்களால் அமர வைக்கப்பட்டிருக்கிறார் modi அவர்கள். modi அவர்களுடைய சாதனை அப்படின்னு சொல்லும்போது நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்றது தெரியல. ஒரு காலத்தில் நீங்கள் நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செக்டாரில் ஊழல், அந்த செக்டாரில் ஊழல், ஆர்மி ஆளுங்களுக்கான வீடுகளுக்கு ஊழல், ஆர்மி ஆளுங்களோட எக்யூப்மெண்ட்ஸில் வந்து ஊழல், சுடுறதுக்கு கூட தோட்டா இல்லை அப்படின்னு ஓப்பனாக வந்து இராணுவ மந்திரியே சொல்கிற அளவுக்கு ஒரு ஊழல். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஊழல் ஊழல் ஊழல்னு 2Gயில் ஆரம்பித்து எல்லாமே ஊழலாக செய்திகளை படுத்தி கொண்டிருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து ஊழல் அப்படின்ற பேரை கேட்டே நம்மளுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அந்த 10 ஆண்டு கால ஊழல் ஆட்சியை ஒழித்த சாதனையை பற்றி நம்ம சொல்லணுமா, இல்லை 30 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்தியாவில் ஒரு ஸ்டேபிளான ஆட்சி, ஒரு மெஜாரிட்டியான ஆட்சியை கொடுத்து அந்த சாதனையை பற்றி நம்ம பேச முடியுமா, இல்லை 75 ஆண்டு காலமாக தீர்க்கப்படாத இருந்த ஒரு காஷ்மீர் பிரச்சனையை வெறும் பேப்பர் ஒர்க் மூலமாகவே தீர்த்த அந்த சாதனையை பற்றி சொல்வதா, இல்லை 100 ஆண்டுகளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவின் இழந்த பெருமையை மீட்டு இன்று உலக அரங்கில் இந்தியா ஒரு தலை நிமிர்ந்த நாடாக, செல்வாக்கு செலுத்தக்கூடிய நாடாக இருக்கும் அந்த ராஜதந்திரத்தை பாராட்டவா, இல்லை 500 ஆண்டுகளுக்கு பிறகு வனவாசத்தில் இருந்த ராமருக்கு தன் கையாலேயே கோவில் கட்டி அது கும்பாபிஷேகமும் நடத்தி அந்த கோயிலை திறந்து வைத்த, தன்னுடைய தெய்வத்திற்கு ஒரு கோயிலை திறந்து வைத்த அந்த பக்தியை சொல்வதா அப்படின்றது உண்மையிலேயே நம்மளுக்கு தெரியல. ராமர் கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அது எவ்வளோ ஒரு சென்சிட்டிவான டாபிக் அப்படின்றது இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து புரியாது. அந்த கலவரங்களோடு வாழ்ந்தவர்கள், அந்த கலவரத்தை ரத்தமும் சதையுமாக பார்த்தவர்களுக்கு தான் அது எவ்வளோ ஒரு சென்சிட்டிவான டாபிக். ஆனால் எந்த விதமான சென்சிட்டிவிட்டியும் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக முடித்த ஒரு விஷயம், அந்த பெருமை அப்படின்றது modi அவர்களுக்கு தான் தெரியும். அண்ட் முக்கியமாக காஷ்மீர் பிரச்சனை, காஷ்மீரோட பிரச்சனை அப்படின்னும் போது நம்ம வந்து 1947 நடந்ததாக நம்ம நினைப்போம். நம்மளோட காலகட்டம் 1990 வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த இந்து பண்டிட்டுகள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு கலவர பூமியான காஷ்மீர். நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு வந்து காஷ்மீர் அப்படின்னு சொன்னாலே ஒரு கலவரம் தான் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரும், அந்த கல்லெறிதல் தான் ஞாபகம் வரும், தீவிரவாதம் தான் ஞாபகம் வரும். ஆனால் காஷ்மீர் அப்படின்றத வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லும்போது எதுவுமே இல்லாமல் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக, ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு மாநிலமாக அதனோட அழகும் இயற்கையும் நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம். அதற்கு காரணம் அந்த 370 அப்படின்ற ஒரு விஷயத்த கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்குது அப்படின்னு காந்தி அவர்கள் சொன்னார். ஆனால் கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு கலவர பூமியை ஒரு சொர்க்க பூமியாக மாற்றிய பெருமை modi அவர்களுக்கு தான் சேரும். இந்த மாதிரி தான் ஒரு சாமானிய மனிதன் பெண் விடுதலைக்காக ஆசை பண்ணணும், பெண் விடுதலை அடையணும், புரட்சி நடக்கணும் அப்படின்னாலும் பெரியார் பேசுனதா சொல்லுவாங்க. ஆனால் அதே சாமானிய மனிதன் பெண்களுக்காக முத்தலாக் சட்டத்தை நீக்கி இஸ்லாமிய பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்தார். modi அவர்களைப் போல ஒரு சமத்துவம் சமதர்மம் பேசக்கூடிய ஒரு மனிதனை, ஒரு பிரதமரை நாடு இனிமேலும் காணுமா அப்படின்றது சந்தேகம் தான். காரணம், மிகப்பெரிய அளவு பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பட்டியலின மக்களை தன்னுடைய அமைச்சரில் அதிக அளவு சேர்த்தது modi அவர்கள் தான். ஜனாதிபதி தேர்தலில் எடுத்துக்கோங்க, முதல் முறை ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. இரண்டாவது முறை பழங்குடியின பெண்ணான திரௌபதி முர்மு அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஆனால் ஒரு பழங்குடியின பெண் எக்காரணம் கொண்டும் ஜனாதிபதி ஆகிவிடக் கூடாது அப்படின்ற ஒரே வைத்தெரிச்சல்ல ஒரு பிராமண வேட்பாளரை நிறுத்தியவர்கள் தான் காங்கிரஸ், திமுக மற்றும் இதர INDIA கூட்டணியினர். ஒரு பழங்குடியின பெண் வந்து ஜனாதிபதி ஆயிடக்கூடாது, ஒரு பிராமணர் தான் ஆகணும்னு அந்த இடத்துல ஜாதி வெறியை காண்பித்து விட்டு இப்போ வந்து பழங்குடியின பெண் வந்து ராமர் கோயிலுக்கு போக முடியுமா, பழங்குடியின பெண் வந்து கடவுளை தொட்ட முடியுமா, அதையும் செய்து காட்டியவர் தான் modi. இன்றைய பாரதத்தில் நியூ இந்தியாவில் பழங்குடியின பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதி கோயில் கருவறைக்குள் நின்று ஆரத்தி காமிச்சு ராமபிரானை தொட்டு வணங்கி எல்லாமே பண்ணாங்க. இதுதான் modi அவர்கள். அண்ட் குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லாமல் முடிக்க முடியாது. தமிழுக்கும் தமிழகத்திற்கும் தமிழ் இனத்திற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய தலைவர் modi அவர்கள். செங்கோலை மன்னர்கள் வந்து அந்த புறத்தில் பெண்களை அடிமையாக வைத்துக் கொண்டிருந்த மன்னர்கள் யூஸ் பண்றது தான் செங்கோல் அப்படின்ட்டு நம்மளுடைய ஓட்டு வாங்கி ஜெயித்த கம்யூனிஸ்ட் MP Venkatesan அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசுறாரு. நம்முடைய பாரம்பரியத்தை, நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய அடையாளத்தை கொச்சைப்படுத்திய அவர்கள் தேசபக்தர்கள் ஆகிவிடுகிறார்கள். ஆனால் நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய பெருமையை கொண்டு இந்தியாவுக்கே அறியும் வகையில் செங்கோலை பாராளுமன்றத்தில் நிறுவிய modi அவர்களை இவர்கள் எதிரியாக சித்தரிக்கிறார்கள். உண்மையில் தமிழர்களுக்காக, தமிழ் இனத்திற்காக பெருமை தேடி தருபவர் யார் அப்படின்னு பார்த்தா பெரியாரா இல்லை modiயா அப்படின்றத உங்க கையிலே விட்டுறேன். கடைசி வரை பெரியார் தன்னுடைய திராவிட நாடு கொள்கையில் உறுதியாகத்தான் இருந்தார். இந்திய சுதந்திரத்தை ஒரு கருப்பு நாளாகத்தான் அனுஷ்டித்துக் கொண்டிருந்தார். அண்ட் திமுகவுக்கு எதிராகத்தான் கடைசி வரை பெரியார் தன் உயிர் மூச்சு வரை களமாடினார் அப்படின்றது உண்மை.
ஆனால் தமிழ் இனத்தையும் தமிழ் மொழியையும் பழித்த பெரியார் வந்து தமிழின தலைவனா? இல்லை, தமிழை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கும், ஐநா சபையில் வரை தமிழின் புகழை ஓங்க வைத்த, தமிழின் அடையாளமான செங்கோலை இந்தியாவின் அடையாளமாக மாற்றிய modi அவர்கள் தமிழின போராளியா அப்படின்றது உங்களுடைய கற்பனைக்கே விட்டுறேன். modi அவர்களுக்கு மீண்டும் ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.